இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து இந்த மாதிரி கோயில் பணத்துல இருந்து நீங்க கல்லூரி நடத்தக்கூடாது, அது நியாயமானு கேட்ட அந்த ஒரு கருத்தை எதிர்த்து கல்லூரி மாணவர்கள் இன்னைக்கு வந்து சென்னை மாநில கல்லூரி மாணவர்கள் போராட்டம் நடத்துறாங்க. நேற்றைக்கு பாத்தீங்கன்னா கொளத்தூர்ல இருக்கிற கபாலீஸ்வரர் கல்லூரி, அந்த கல்லூரியினுடைய மாணவர்களும் பெற்றோர்களும் சேர்ந்து நடத்துறாங்க. அந்த பெற்றோர்கள் கேட்கிறாங்க, தனியார் கல்லூரிகளுக்கெல்லாம் போகணும்னா லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும், எங்களால முடியுமா, இந்த கல்லூரி தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அப்போ மக்களினுடைய எண்ணமும் பக்தர்கள், அதாவது அந்த கோயிலினுடைய பக்தர்கள் அவங்களுடைய எண்ணமும் ஒரே மாதிரியா தான் இருக்கு. ஏன்னா ஒருத்தருக்கு வந்து கல்வி கொடுப்பது அப்படிங்கிறத இவர்களுடைய ஆன்மீக நம்பிக்கைப்படியே, கடவுள் நம்பிக்கைப்படியே புண்ணியம்னு கருதுறாங்க அவங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒரு புண்ணிய காரியத்துக்கு இந்த பணத்தை செலவு செய்வது அப்படிங்கிறத எந்த பக்தர்களும் கேள்வி கேட்க போறது இல்ல, கேள்வி கேட்டதும் கிடையாது இங்க. ஆனா அதையெல்லாம் வந்து இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி பேசுறாருன்னா அவர் எந்த அளவிற்கு பாஜக மிரட்டி உருட்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அப்போ அடுத்தடுத்து தேர்தல் வரைக்குமே அவர் பேச போகிற எல்லா ஸ்கிரிப்டுமே பாத்தீங்கன்னா அதிமுகவினுடைய தேர்தல் பிரச்சாரமாக அவர் செய்ய போவது கிடையாது. அவர் பாஜகவிற்கான தேர்தல் பிரச்சாரகராக, ஸ்டார் பேச்சாளராக இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி சுருங்கி போய்விட்டார் அப்படிங்கிறதா நமக்கு இதுல இருந்து தெரியுது.